ஹாய் வீவர்ஸ், குறிப்பாக தாயாடு வளர்க்குறவங்களுக்கு கடலைக்கொடி மட்டும் போதுங்க. உலர் தீவனமாக முழு நேர தீவனமாக நம்ம கடலைக்கொடி மட்டும் கொடுத்து ஆடு வளர்க்கலாம். நீங்கள் பத்து ஆடு வளர்த்தாலும் வளர்க்கலாம், நூறு ஆடு வளர்த்தாலும் வளர்க்கலாம். அது உங்களோட உங்களோட இட வசதியை பொறுத்து இருக்குது. வேறு எந்த தீவனமும் தேவையில்லைங்க. கொஞ்சம் தண்ணியில் கடல புண்ணாக்கு கலந்து கோதுமை தவிடு கலந்து தண்ணி மட்டும், சுத்தமான தண்ணி மட்டும் கொடுத்துருங்க. ஆடுங்களும் ஆரோக்கியமாக இருக்குது, ஆடுங்க போடுற குட்டியும் ஆரோக்கியமாக இருக்குது, குட்டி நல்லா நீட்டு போக்கா குட்டியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அதே போல் குட்டிங்களுக்கு பாலும் நல்லா இருக்குது. ஆடு அந்த தாயாடுங்க பாலும் நல்லா தெளிவாக பால் கொடுக்குதுங்க. நம்ம இது வந்து தீவனத்துக்குன்னு பெருசாக எந்த செலவும் பண்ண தேவையில்லைங்க. முழு நேர தீவனமாக வெறும் கடலை கொடியே கொடுத்துட்ருக்கலாங்க. ஆடுகளுக்கு பார்த்தீங்கன்னா சளி தொல்லை நிறையா வருதுங்க. சளி தொல்லை, அதே போல் கழிச்சல், இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் நிறையா வருது. நீங்கள் பசுந்தீவனத்தை ஒதுக்கிட்டு ஃபுல்லாக ட்ரை ஃபுட்டாக உலர் தீவனமாக இந்த மாதிரி நம்ம கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் சுத்தமாக எதுவுமே கிடையாதுங்க. நான் என்னோடய ஆடுங்களுக்கு தடுப்பூசி கூட போட்டது கிடையாது. எல்லா ஆடுங்களும் ஆரோக்கியமாக இருக்குது, குட்டிங்களும் ஆரோக்கியமாக, குட்டியும் நல்லா ஈனுது, குட்டிங்களுக்கு பாலும் தரமாக பால் கிடைக்கிது. அது வேறு என்ன வேணும் நமக்கு? தீவனத்துக்கு தான் எல்லாருமே செலவு நிறையா செலவு நிறையான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தாயாடு வளர்க்கும் போது தீவனத்தை பற்றி கவலை தே கவலைப்பட தேவையில்லைங்க. குட்டி போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தீவனம் தோணுதோ குட்டியோட வெயிட் கெயினுக்காக. ஏன்னா நம்ம தாயாடு வந்து நம்ம வெயிட் கெயின் பார்க்க தேவையில்லை. ஆடு ஆரோக்கியமாக இருக்கணும், குட்டி ஆரோக்கியமாக இருக்கணும், பிறக்கிற புல்லு ஆரோக்கியமாக இருந்தால் நமக்கு போதும், பால் இருந்தால் போதும். அதெல்லாம் எந்த குறையும் இல்லாமல் கடலை கடலைக்கொடியில் ஃபுல்லாக எல்லா சத்தும் இருக்குது. கடலைக்கொடி தாராளமாக கொடுக்கலாம். நான் கடலைக்கொடி கொடுத்து தான் தாயாடுங்க வளர்த்துட்ருக்கிறேன். தாராளமாக வளர்க்கலாம். ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.